நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். டிஇடி தேர்ச்சி பெற்று பணிக்காக காத்து கொண்டிருக்கின்ற நண்பர்களுக்கும் சரி, இனி தேர்வு எழுத தயாராகி கொண்டிருக்கின்ற நண்பர்களுக்கும் சரி, அல்லது பல முறை தேர்வு எழுதி தோல்வியுற்று பணிக்காக காத்து கொண்டிருக்கின்ற அனைத்து நண்பர்களுக்கும் இந்த செய்தி ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தும். உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு உந்து சக்தியாக இந்த செய்தி வந்து இருக்கும். சரிங்களா? மகிழ்ச்சியோட இன்றைக்கு பார்த்திங்கன்னா இருபத்தைந்தாயிரம் அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் ஓய்வு பெறுறாங்க அப்படிங்கிற பணி ஓய்வு பெறுகின்றார்கள் அப்படிங்கிற செய்தி தான். சரிங்களா? இருபத்தைந்தாயிரம் அரசு ஊழியர்கள் இன்றைக்கு வந்து ஓய்வு பெறதா செய்திகளில் வந்திருக்கு. இந்த இதுதான் வந்து முக்கியமான செய்தி. ஏற்கனவே பார்த்திங்கன்னா ஒன்றே கால் லட்சம் காலி பணியிடங்கள், அரசு காலி பணியிடங்கள் உள்ளதாக செய்திகள் வந்துள்ளன. அதே சமயத்தில் இன்றைக்கு பார்த்திங்கன்னா இருபத்தைந்தாயிரம் அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் மகிழ்ச்சியோட பணி நிறைவு பெறுறாங்க, பணி ஓய்வு பெறுகின்றார்கள் அப்படிங்கிற செய்தி தான். சரிங்களா? அப்போ வருகின்ற காலகட்டத்தில் எவ்வளவு வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிற அப்படிங்கிற விஷயத்தை நீங்களே கற்பனை பண்ணி பார்த்துக்கோங்க. சரிங்களா? பணி வாய்ப்புகள் ஏராளமாக உள்ளது அப்படிங்கிற செய்தி தான். தொடர் முயற்சி. சரிங்களா? எந்த ஒரு சூழ்நிலையிலும் விடாமுயற்சி, தொடர் போராட்டம் நிச்சயம் ஒரு நாளைக்கு வெற்றியை தரும். இயற்கையே அதுக்கான வழிவிடும். சரிங்களா? அந்த செய்தி இதுதான். நம்ம பக்கம் நியாயமும் உண்மையான உழைப்பும் தொடர் போராட்டமும் இருந்தால் இயற்கை நமக்கு சாதகமாக அமையும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. சரிங்களா? உண்மையான உழைப்பு, தொடர் போராட்டம் இருக்கிற பட்சத்தில் இயற்கையே நமக்கு வந்து சாதகமாக அமையும் அப்படிங்கிறது தான். சரிங்களா? வாய்ப்புகளை உருவாக்கி தரும். தொடர்ந்து உங்களுடைய உழைப்பை செலுத்திக்கிட்டே இருங்க, வாய்ப்புகள் தானாக வரும். சரிங்களா? நம்பிக்கை அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் தான் இந்த உலகமே இயங்கிக்கிட்டு இருக்கு. இந்த தகவல் வரும் காலங்களில் பணி வாய்ப்பு அப்படிங்கிற செய்தி உங்களுக்கு ஒரு ஊக்க சக்தியாக அமையும் அப்படிங்கிறதுனால இந்த வீடியோ பதிவை பதிவிட்டேன். நன்றி நண்பர்களே. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோவுக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அதோட பக்கத்திலே ஆல்னு இருக்கும், அதையும் சேர்த்து கிளிக் பண்ணிக்கங்க. நோட்டிஃபிகேஷன் உடனடியாக வரும். நன்றி.